ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss வீட்லேருந்து கனி ஏன் போனாங்க, எதுக்கு போனாங்க, ஏன் போனாங்க, காரணம் என்னவா இருக்கும், கனி இந்த Bigg Boss வீட்டுக்கு தகுதியானவங்களா அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கனி ஏன் Bigg Boss வீட்டுக்கு வந்தாங்க நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். கனி குக்கு வித் கோமாளியில் தெரியும், யூடியூப் சேனல்ல சமையல் குறிப்பெல்லாம் போட்டிருப்பாங்க, பொன்னியின் செல்வனுடைய சப்ஜெக்ட்லாம் பேசுவாங்க. இந்த வழியில கனி நம்மளுக்கு எல்லாரும் பரிச்சயமானவங்க தான். Bigg Boss வீடுன்றது கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட்டு, ஒரு கோல்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து Bigg Bossன்றது ஒரு பக்கெட் லிஸ்ட்டு. நானும் Bigg Boss வீட்டுக்குள்ளே போனேன், ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணேன், விளையாடினேன், கேம் விளையாடினேன், இப்படி வந்தேன் அப்படின்ற ஒரு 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 கண்ணோட்டம் தானே தவிர்த்து Bigg Boss வீட்டுக்குள்ளே போய் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற கான்செப்ட்லாம் கிடையாது. ஏன்னா ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு லைஃப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா செட்டில் ஆனவங்க அடுத்த கட்டத்துக்கு முயற்சிலாம் அவங்களாம் ஈஸியாக முயற்சி பண்ணாலும் போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ எலிமினேஷன் ஆனதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் Bigg Boss வீட்டிலேருந்து ஏன் அவங்க வெளியே போனாங்க அப்படின்ற ஒரு அலசல் தான் இது. கனிக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பீடாக வார்த்தைகளினுடைய அந்த போல்ட்னஸ்ஸு அதை வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணல. இப்போ யாருக்கிட்டனா சண்டை போடணும்னா கூட அந்த வார்த்தை பேசும்போது கூட பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் பேசுவாங்க. கனி ஒரு ஆர்கியூமெண்ட்ல இருக்கும்போது அந்த வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்வையாவோ இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் வராது. அதாவது வந்து வாய்ஸும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த போல்ட்னஸ்லாம் இருக்காது. அந்த எப்படி சொல்றதுனாக்கா இவங்களுடைய வாய்ஸ் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுடைய வாய்ஸை விட ஐயா போகாது. எப்போ ஒருத்தருடைய வாய்ஸ் விட நம்ம வாய்ஸ் எப்போ ஐயா போதோ அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டாமினேட் பண்ணுவாங்க. அந்த டாமினேட் அந்த வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி கிட்ட இருக்கு, சாண்ட்ரா கிட்ட இருக்கு, விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட இருக்கு, ஏன் அரோரா கிட்ட கூட இருக்கு, ஆனா திவ்யா கிட்ட இருக்கு. ஆனா கனிக்கிட்ட அந்த வாய்ஸ் இல்லை. ஃபர்ஸ்ட் மைனஸ் பாயிண்ட்டே நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆர்குமெண்ட் பண்ணும்போது அந்த வாய்ஸ்னுடைய டெப்த்து, அந்த வாய்ஸ்னுடைய பேஸு அதெல்லாம் ரொம்ப கம்மி. ரொம்ப அதே போல் அவங்க பேசும்போது நடு நடுவில் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க. திக்கி திக்கி மீன்ஸ்னா திக்கிறது சொல்லலை, அது கொஞ்சம் அந்த கண்டினியூட்டி கண்டினியூட்டியாக பேச மாட்டாங்க, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு பேசுவாங்க. இதுதான் முதல்ல கனியோட மைனஸ் பாயிண்ட்டு. இந்த Bigg Boss வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குங்க, எவ்வளோ பிரச்சனையில் கனி இன்வால்மெண்ட் ஆகியிருக்காங்க. ஆனால் எந்த பிரச்சனையிலையும் சரி, எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்லையும் சரி, கனி ஒரு தவறான வார்த்தை விட்டாங்க, கனியினுடைய வார்த்தை வந்து மனசு பாதிச்சது அப்படின்னு எந்த ஒரு கண்டஸ்டண்டாக சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ அழகாக மற்றவங்களுடைய மனசுக்கு வந்து கஷ்டப்படாத மாதிரி அந்த சண்டையில் கூடங்க எவ்வளோ அழகாக அதை கொண்டு போவாங்க. அதெல்லாம் வந்து Bigg Bossக்கு தேவை கிடையாது. Bigg Boss வீட்டுக்கு எது தேவை? அடிக்கணும், அடி அடின்னு அடிக்கணும். இப்போ பார்வதி வந்து எல்லாரையும் அடிக்கல, பச்சதாபமே பார்க்கறது கிடையாது. இப்போ வந்து நல்லவங்க வேஷம் போட்டுன்னு நான்லாம் வந்து திருந்திட்டேன், நான்லாம் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேஷம் போட்டிருந்தாக்கா முதல்ல ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் போய் பாருங்க, கொஞ்சம் கூட கருணையே கிடையாது. அடி அடின்னு அடிப்பாங்க. யாருன்னா இருக்கட்டும், என்கிட்ட மாட்டினியா போட்டு அடி அடின்னு தான் அடிக்கிறது. வார்த்தையால் கொல்லுவாங்க.
இந்த வார்த்தையெல்லாம் பேசலாமா? இதெல்லாம் மனசுக்குள்ள இதெல்லாம் வந்து ஆப்போசிட்ல இருக்கிற மற்ற பத்தொம்போது பேருக்கும் வந்து இதெல்லாம் பேசலாமா, இதெல்லாம் பண்ணலாமா? சாரி, பத்தொம்போது பேர் இல்லை, பதினெட்டு பேர். பதினெட்டு பேர்னா யார் பையன்? இப்போ ஒரு பேர் குறைச்சிட்டேன்னு கேட்டிங்கன்னா திவாகர் அவரு. இவங்க ரெண்டு பேர் தானே ஜோடி, பார்வதி திவாகர் தானே ஜோடி. இவங்க ரெண்டு பேர் தவிர மீதி எல்லாருமே இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இதெல்லாம் பண்ணலாமா, இதெல்லாமா செய்யலாமா அப்படின்னு யோசனை பண்றதுக்கே ஐம்பது நாள் ஆயிடுச்சு. இந்த Bigg Boss ஒன்லேருந்து Bigg Boss eight வரைக்கும் இப்போ பார்வதி பண்ற அட்ராசிட்டி மாதிரிலாம் வேற யாரும் பண்ணதில்லை. வார்த்தைகள்லாம் அவ்வளோ தடிச்சு விட்டது கிடையாது. மற்றவங்களை எவ்வளோ புல் டவுன் பண்ணுமோ அவ்வளோ பண்றது, அடி அடின்னு அடிக்கிறது. இதெல்லாம் வந்து சில பேர்லாம் பெருமையா பேசிக்கிறாங்க. Parvathi gamer, Parvathi gamer, Parvathi gamer. என்ன பார்வதி கேமர்? நான் இப்படி கூட யோசனை பண்ணிட்டு இருக்கேன், இப்படிலாம் கூட பண்ணலாமான்ட்டு. அதாவது வந்து டே ஒன்லேருந்து அந்த திவாகர் போன நாள் வரைக்கும் பார்வதி என்னென்ன அட்ராசிட்டி பண்ணாங்க அதெல்லாம் திருப்பியும் பார்த்துட்டு ஒரு ரீவைண்ட் போடலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கனி ஏன் இப்படி போனாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து தெரியாதுங்க. அவங்களுக்கு பண்ண தெரியாதுன்னு இல்லை, பண்ண மாட்டாங்க, பண்ண வராது அவங்களால. நீங்கள் என்னன்னா பண்ணுங்க, அவங்களால மற்றவங்க மனசு புண்படுத்தி விளையாட தெரியல. அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அதாவது வந்து போல்டாக பேசலையே தவிர மீதி எல்லாம் கனி என்னங்க தப்பு பண்ணாங்க சொல்லுங்க. ஒரு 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 காரணம் சொல்லுங்க. மற்றவங்கள என்ன டீக்ரேட் பண்ணாங்க, மற்றவங்களை என்ன பண்ணாங்க சொல்லுங்க பாங்களா. ம வன்மம் கொட்டினாங்க, வன்மம் கொட்டினாங்கன்னு சொன்னாங்க. ஏங்க பார்வதி பண்ணாத வன்மங்களாங்க? பார்வதி பண்ணதுல ஒரு பர்சன்ட் கூட பண்ணலைங்க வன்மம். எவ்வளோ வன்மம் கொட்டியிருக்காங்க. சாண்ட்ராவும் சரி பார்வதியும் சரி, வந்த ஆரம்பிச்சதுலேருந்து கனியை தான் டார்கெட் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ கனி வெளியே போனதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருக்கு சந்தோஷமாயிட்டு இருக்கோம். அந்த எச்ச Bigg Boss கூட இன்னைக்கு வெளியே கனியை அனுப்பிச்சது கூட எனக்கு ரொம்ப உடன்பாடே கிடையாதுங்க. அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு கூட அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் சாண்ட்ரா பக்கத்தில் உட்கார வச்சுட்டு யார் உள்ளே போகணும், யார் வெளி யார் வெளியே போகணும், யார் உள்ளே இருக்கணுன்ற கேள்வி கேட்டு கடைசியில் வந்து கனியை வெளியே அனுப்புகிறாங்கனாக்கா அப்போ வந்து நாங்களாம் பாரு சாண்ட்ராவை ஜெயிக்க வச்சிட்டோம் அப்படின்ற கணக்கு தானே. ஐயா உங்களுக்கு சாண்ட்ரா ஜெயிக்க வைக்கணும்னா ஜெயிக்க வச்சுக்கிங்கய்யா, கப்பு கொடுக்கணும்னா கொடுக்க வச்சுக்கிங்கய்யா. ஏன் ஐயா இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டரை வந்து கேவலப்படுத்தி அனுப்புறீங்க? கண்டிப்பாங்க கனிக்கு வந்து அது கண்டிப்பாக கஷ்டமாக இருந்திருக்கும். அவங்க வெளியே சொல்லலைன்னா கூட ஏதோ ஒரு கமெண்ட்ல பார்த்தேங்க, அதாவது வந்து பார்வை வெளியே அனுப்பணும், சபதம் எடுத்தவங்கலாம் ஒருத்தர் ஒருத்தராக வெளியே போயிட்டு இருக்காங்கன்னு ஒருத்தர் கமெண்ட்ல போட்டிருந்தார். ஏதோ ஒரு வேற ஒரு வீடியோல தான் பார்த்துருந்தேன் நான். எல்லாரும் இப்போ எல்லாரும் இருக்கிறாங்கனாக்கா எல்லாம் வாய்ஸ் அவுடால் வச்சுருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. கனி வாய்ஸ் அவுடால் கிடையாது. அதனால தான் இப்போ வெளியே போனாங்க. கனி மட்டும் கொஞ்சம் வாய்ஸ் அவுடால் இருக்கட்டும். நான் கேட்குற கேள்வி இதுதாங்க, கனி என்ன தப்பு பண்ணாங்க? குரூப்பிசம் குரூப்பிசம் நீங்களே குரூப்பிசம் என்ன பண்ணாங்க? குரூப்பிசத்தினால என்ன பண்ணாங்க? யாரை வந்து குரூப்பிசத்தினால என்ன பண்ணாங்க? யாரை வந்து ஆப்போசிட்ல இருக்கிற கேங் அவங்க குரூப்பிசத்தினால என்ன பண்ணாங்க? என்ன அழிச்சாங்க? யாரை அழிச்சாங்க? யாருக்கு வந்து அவங்க வந்து தப்பா பண்ணாங்க? உங்களை மாதிரி யார் நாசம் பண்ணாங்க அதை சொல்லுங்க. யாருன்னா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. யாருனாலையும் சொல்ல முடியாது. ஒரே டைலாக், கனி குரூப்பிசம், கனி குரூப்பிசம், கனி குரூப்பிசம், அன்பு அன்பு கேங்கு, அன்பு கேங்கு, அன்பு கேங்கு, கனி குரூப்பிசம். இதை தவிர்த்து வேற என்ன கனி மேல தப்பு சொன்னீங்க? தப்பு ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். ஏயா சாண்ட்ரா அவ்வளோ மோசம் விளையாடிட்டு இருக்காங்க, அவ்வளோ மோசமெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் உங்களுக்குலாம் பக்காவா? Bigg Boss மட்டும் ஓட்டு முறையில் வெளியே அனுப்பணும். இந்த பிஆர் இந்த லொட்டு லொஸ்க்குலாம் இல்லாமல் ஓட்டு வழியாக மட்டும் வெளியே அனுப்பணும்னாக்கா கனியை அனுப்பிச்சிருக்க முடியாது. ரெண்டாவது வந்து பிக் பாஸுக்கு கனிலாம் தேவை கிடையாது. ஏன்னாக்கா அவங்களால ஒன்றுமே கிடையாதுங்க. கனியினால கனி இருக்கிறதுனால Bigg Boss வீட்டுக்கு என்ன பலனுங்க? ஒன்றும் கிடையாது. விக்கல் சிக்ரம் எடுத்துக்கோங்க, எதனா ஒரு சண்டைனா எவ்வளோ சத்தம் போடுறாரு, எவ்வளோ பண்ணுறாரு, அந்த மாதிரி கனியினால பண்ண முடிஞ்சதா? திவ்யா எடுத்துக்கோங்க, ஒரு சண்டைனா வாய்ஸ் எப்படி வருது, அந்த மாதிரி கனி பண்ண முடிஞ்சதா? பண்ண முடியாது. அவங்களால பண்ண முடியாது, கனியினால பண்ண முடியாது. பார்வதி எடுத்துக்கோங்க, பார்வதி பேசுகிற மாதிரிலாம் ஒரு பர்சன்ட் கூட கனி வர மாட்டாங்க. அவங்களுடைய வன்மம், பார்வதியினுடைய வன்மம்லாம் யாருக்குமே கிடையாதுங்க. அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன், அந்த கண்ணு ரியாக்ஷனே போதுங்க, அவங்களுடைய வன்மம் டோட்டல் டேமேஜ் ஃபுல்லாக காலியாயிடும். ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டுமே போதும். பார்வதியினுடைய அந்த ஃபேஸ் ரியாக்ஷன், அந்த கண்ணு ரியாக்ஷனே டோட்டல் டேமேஜ். கனி வந்து முக்கியமாக வெளியே போனதுக்கு காரணமே வந்து அவங்களால வந்து வன்மம், ரெண்டாவது வந்து மற்றவங்கள பழிச்சு பேசுறது, மற்றவங்கள வந்து கீழ்த்தரமாக பேசுறது, மற்றவங்கள மற்றவங்களுடைய மனசு புண்படுத்துகிற மாதிரி பேசுறது, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால அவங்க வெளியே போயிருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்கனாக்கா பாருன்னா பாரு, ஒன்றுமே கிடையாது. அதனால தான் விஜய் சேதுபதி ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருந்தாரு, அந்த அன்பு வட்டத்துலேருந்து வெளியே வாங்க, அன்பு அந்த அன்பு வட்டத்துலேருந்து வெளியே வாங்கன்ட்டு. அவங்களால முடியாது, அந்த அன்பு வட்டத்துலேருந்து வெளியே வர முடியாது. அவங்களுக்கு தேவை கிடையாதுங்க. அதாவது வந்து இப்படிதான் இப்படிலாம் பண்ணி இப்படிலாம் மோசமாக விளையாடி இவ்வளோ மற்றவங்களுடைய மனசு புண்படுத்தி விளையாடணும்னு அவங்களுக்கு தேவை கிடையாது. அவங்க கடைசி வரைக்கும் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாங்க, எவ்வளவோ பண்ணாங்க. அவங்களால வந்து அந்த இந்த மாதிரி பார்வதி மாதிரியோ சாண்ட்ரா மாதிரியோ விளையாட முடியல. ஏன்னா அவங்க மனசு அப்படிதான். இதே வேற யாருன்னா இருந்தாங்கனாக்கா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், அடுத்து நம்ம தொடர்ந்து இந்த Bigg Boss வீட்டில் இருக்கணுன்றதுக்கோசரம் எப்படி எப்படியோ மாறி மாறி விளையாடி இருப்பாங்க. கடைசி வரைக்கும் மாறாத ஒரே கேரக்டரு இந்த பிக் பாஸ்ல கனி மட்டும்தாங்க. எல்லாரும் மாறினாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாம் மாறினாங்க. கனி மட்டும்தான் அந்த Bigg Boss வீட்டில் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்குமே ஒரே மாதிரி போயிட்டு இருக்காங்க. இந்த Bigg Boss வீட்டில் கனி பண்ணது ஒரே ஒரு தப்பு, நான் ஒத்துக்கிறேன். கனி பண்ணது ஒரே தப்புனாக்கா அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருப்பாங்க, கனிக்கு பிடிச்சவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருப்பாங்க. எக்ஸாம்பிள் எஃப்ஜே, விக்ரம், இவங்க ரெண்டு பேரும் தான். எஃப்ஜே, விக்ரம் இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சவங்க. இவரு கூட விக் வினோத்து கூட கனிக்கு பிடிக்கும், கனிக்கு வந்து வினோத்தை கூட பிடிக்கும். அவங்க பண்ற அந்த சின்ன சின்ன தப்புங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேசாம அதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி அதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா கூட நல்லா இருந்திருக்கும். அதை கூட பண்ணல பாருங்க. பிடிச்சவங்களுக்கோசம் கொஞ்சம் ஃபேவராக இருந்தாங்க பாருங்க, அதுவும் மைனஸ் பாயிண்ட் தானே, அதுவும் தப்பு தானே. Bigg Boss வீட்டில் என்ன சொல்லணும், மற்றவங்கள கார்னர் பண்ணணும். நீ பண்ணிட்ட, நீ பண்ணிட்ட, நீ தப்பு பண்ணிட்ட, நீ தப்பு பண்ணிட்ட, நீ தப்பு பண்ணிட்டன்ட்டு. கனி மேலே வச்ச கார்னர் என்ன? நீ அன்பு கொடுத்த, நீ அன்பு கொடுத்த, நீ அன்பு கொடுத்த, இதை தவிர வேற என்ன கனி மேலே கார்னர் பண்ணீங்க? ஒன்றுமே கிடையாது. நீ இந்த மாதிரி பேசிட்ட, இந்த மாதிரி பண்ணிட்ட, நீ வந்து தப்பாக பேசிட்ட, நீ தப்பாக நடந்துக்கின, நீ தப்பாக விளையாடிட்ட, எதனா ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். கனி மேலே எதனா ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது. கனி வெளியே போனால் கூடங்க சந்தோஷம்தான், எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்தான். ஏன்னா இந்த குரூப்லேருந்து வெளியே போனது ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள்.